எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளத்துடன். இன்றைக்கி காலையிலே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் சொன்னோம்ல இன்றைக்கி வெளியே போகணும் அப்படின்ட்டு கிளம்பி வெளியே வந்தால் இவங்க 4 பேர் இருந்தாங்க. இவங்கள மீட் பண்ணி பேசாமல் போனால் எப்படி? இவங்களே மீட் பண்ணி 2 வார்த்தை பேசிட்டு அந்தால வெளியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கே போய்கிட்டு இருக்கோம்? எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு தான். வேறு எங்கே? என் நாத்தனார் வரலட்சுமி விரதத்துக்கு சாமி கும்பிட்டுருந்தா. ஆனால் அவள் வீட்டுக்கு அன்றைக்கி போக முடியல. ஏன்னா நானும் அன்றைக்கி கும்பிட்டுட்டு இருந்தனால என்னால் அன்றைக்கி போக முடியல. அதனால் இன்றைக்கி வாங்க அண்ணி அப்படின்னா, சரிம்மா அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டா விட மாட்டுக்கா. காப்பியை குடிங்க, தண்ணியை குடிங்க, ஜூஸை குடிங்கன்னு. இல்லைம்மா நேரம் ஆகிட்டு பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு சீக்கிரம் கிளம்பிடணும் அப்படின்ட்டு, வேலை ஷாப்பிங் வேறு இருக்கா அப்படின்ட்டு அவளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு நானும் வச்சுட்டு அவள்கிட்ட பிரசாதத்தை வாங்கிட்டு நேராக வந்தாச்சு. நேராக எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வேலவன் ஹைப்பருக்கு வந்தோம். வேலவன் ஹைப்பருக்கு எதுக்கு வந்தோன்னா, எனக்கு நாளைக்கு என் தம்பி ஒய்ஃபுக்கு வளகாப்பு, என் கூட பிறந்த தம்பியோட ஒய்ஃபுக்கு வளகாப்பு. சரின்ட்டு அவளுக்கு வெள்ளி வளையல் எடுப்போம் அப்படின்னு வெள்ளி வளையலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே வெள்ளி வளையல் எடுத்துட்டு எனக்கும் கொலுசு எடுத்தோம். ஆனால் அந்த வீடியோ நான் எடுக்கலை, ஏன்னா என் கொலுசு வந்து போச்சுங்க. அதை போட்டுட்டு அதை எடுத்தோம். அப்புறம் வேட்டி ஷர்ட் எடுக்க வந்தோம். ஏன்னா வர்ற வெள்ளிக்கிழமை என் மருமகன், எங்கள் மைனி மகன் பால் குடம் எடுக்காதனால அவனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து மீன் பொரித்து சாப்பிட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.